செய்யணும் வெள்ளையம்மா.
பக்கத்திலே நான் இருந்து சாமி தூரம் நல்ல பணிவிடைகள் செய்திடுவேன் சாமி தூரம்.
நான் கையால ஒரு தாலி வாங்கி அதை நூல்ல கோத்து விடுகிறதுக்குள்ள கழுத்துல கட்டி அந்த உங்க விடல.
கீழே ஒண்ணு இல்லைன்னா காலை பிடிச்சி நீ தொங்குற,
ஏமா அதை கழுத்துல கட்டி காலை பிடிச்சது என்ன ஆகுறது?
கொலைகேசுல உள்ள போயிடுவேன்.
சங்கு ஒதுங்கிற போறான்.
இல்லைங்க, கீழே ஒண்ணுக்கு சொல்லிட்டீங்க, மேல ரெண்டுக்கு.
முகம் நிறைய மஞ்ச போட்டு என் கையால உனக்கு நான் வைக்கணும் பொட்டு.
சரி, பொட்டு.
என்னையா
இப்ப பொட்டு எங்க
நீ இப்படி சொல்லி
சரி
வைக்கிறீங்க?
வேற ஆள் நார்மலா கேட்டதா நான் வேற மாதிரி சொல்லி.
டேய், அத்தனையும் உனக்கு வாங்கிட்டு வந்து உன் அங்க முழுக்க நான் கொடுத்து உன் கைய புடிச்சு நான் வீதியில கூட்டி போனேன்னா
4 பேர் பார்த்து 3 பேரு
4 பேரும் இந்த ஆத்துல வாயில வைக்கணும்.
நாக்குல வாய எதுக்கு வைக்கிறாங்க?
இல்லம்மா விரல வைக்கணும்.
4 பேர் வாயில வைக்கணுமா? ஓ, ஆச்சரியப்பட்ட என்ன ஒரு பொண்டாட்டி எப்படி கொடுத்தாரு?
வெள்ளச்சாமி அவன் பொண்டாட்டி எப்படி வச்சிருக்கான் பாடுறான்னு.
ஆமா ஆமா.
இல்லையம்மா, இப்பயாவது நினைப்பு வந்துச்சாடி.
இல்லைங்க,
இப்பயாவது நான் யாரும் கூட கடுகாலம் தெரியுதா?
ஏங்க உங்க நினப்பு எனக்கு வந்துருச்சு.
வந்துருச்சா?
எங்க?
போய் ஓடிடுவோம்.
எதுக்கு ஓட சொல்ற?
வரமாட்டியா? ஏன்?
இப்பதானே வந்திருக்கான், அப்புறம் எதுக்கு ஓடத்தை கூப்பிடுறீங்க?
ஆமா, இருந்தா அடிச்சு போடாங்க இல்லையம்மா.
இல்ல அடிச்சாலும் பரவாயில்ல, நீ அடி வாங்கினாலும் பரவாயில்ல, நீ இருந்து என்னை பண்ணிவிட்டு தான் போகணும்.
உங்க அன்னைக்கெல்லாம் மோசமான பயலுங்க.
காதல்
அடி வாங்கினாலும் பரவாயில்லங்கிறியா,
பரவாயில்ல, அப்புறம் காதலிக்கிறப்ப அடி உத எல்லாம் அனைத்து உண்டுதான் பொழுதும்.
விழுங்கிறியா? சரி, அப்படி ஒண்ணுங்க வந்து அடிக்காங்காட்டிக்கு விரும்பிட்டு உங்ககிட்ட அதை கிளம்பிடுமா?
இல்லைங்க, நான் உங்க மேல ஆசை ரொம்ப வச்சிருந்தேன். ஆனா வந்தோடனே உங்களை சொன்னாக்க நீங்க ஏத்துக்குவீங்களா?
ஆமா, இவ்வளவு நேரம் நான் தான் வெள்ளச்சாமின்னு சொன்னேன். அப்படா என்ன சரியில்லைன்னு சொன்னேன். உனக்கு வாங்கி கொடுத்த சீரை சொன்னோன்னு மட்டும் நான் தானா வெள்ளச்சாமி நீ ஏத்துக்கிறீங்க?
ஏன்னா
ஏன் இவ்வளவு நேரம் என்னை புலம்ப விட்ட?
யாராவது ஒருத்தங்க வெள்ளச்சாமி, நான் தான் வெள்ளச்சாமி சொன்னா நான் உங்களை கட்டிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்ப நீங்க என்னத்துக்கு ஆவீங்க?
ஐயோ, நான் செத்து போகிறேன்
அதனாலதான் நீங்க தான் வெள்ளச்சாமின்னு முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம் தான் உங்களை நான் காதலிச்சுட்டேன்.
சரி, தெரிஞ்சுட்டு தான் கேட்டியா தெரியாம கேட்டியா?
இல்ல தெரிஞ்சுக்கிட்டே கேட்டுட்டேன்.
இல்லையா, அந்த புள்ள தெரிஞ்சுக்கிட்டதை தெரியாத
ஓ
ஏன்னா சின்ன பிள்ளையில பார்த்தனே, அப்ப பெருசுல பாத்துருக்கேனா இல்லையா?
மாட்டம் கேட்டா.
ஓ,
அப்ப தெரியுமா தெரியாது?
சின்ன பிள்ளையா பார்த்தது இப்ப பெரிய ஆளாலும் பார்க்கல இல்ல.
ஆமா
அந்த பாசம் இருக்கா, பாசம் இருக்குதா இல்லையா அப்படின்னு ஜோதிச்சு பார்த்துக்கு.
என்னப்ப சொல்ற? இதுதான் ஐயா பொம்பளை புத்தி.
சரி சரி.
பின்ன நடக்கும்னு முன்னறிஞ்சு சொல்ற குணம் பொம்பளைகளுக்கு நிறைய இருக்குது இல்லையம்மா?
ஆமா.
என்னை ஏத்துக்கிறீங்கல்ல?
ஏத்துக்கிட்டேங்க.
நான் எங்க கூப்பிட்டாலும் பின்னாடி வந்துருவியா?
எங்க கூப்பிட்டாலும் வந்துடுறேங்க.
வரையில விட்டுட்டு ஓடிடுவியா?
இல்ல இல்ல வந்துடுறேன்.
நாளைக்கு என்னையா
நாங்களும் இங்க போறது.
நீங்களே எங்க பின்னாடியே வாங்க துணைக்கு.
நீங்கெல்லாம் காலையில வீட்டுக்கு போயிருங்க, நானும் உள்ளேயுமான அந்த ஊரை விட்டு ஓடி போறோம்.
சரி சரி.
இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஊரை விட்டு போறேன்னு எல்லாத்தையும் சொல்லி விட்டு போறது நல்லா இருக்குமா? அப்பதான் பின்னாடி துரத்தி வருவாங்கண்ணா.
தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க, வீடு பொழைச்சிட்டு போட்டோம்னு.
இத்தனை வருஷம் கழிச்சு பாக்குறீங்க, ஏதாவது உங்களுக்கு நினப்பு இருக்கா?
ஏன் ஏமா நான் முட்டி சத்த வேணுமா தெரியும்?
காதலு இல்ல காதல்
அடி சண்டாடி, உண்மையிலே பாசம் இல்லை அவனை வந்து அழுகுறத பாசம் வச்சிருக்க உண்மையில.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா?
மயக்கம் என்ன
சாப்பிடாம மயக்கம்.
இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணி. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணி. கற்பனையில் வரும் கதைகளும் நான் கேட்டதுண்டு கண்ணா. காதலன்றே வரும் காணிக்கையில் நினைத்ததில்லே கண்ணா. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணீ. தேவதை போல
பூவாடை வருமே ஒரு புன்னகை இதழ்கள் மேலான
பார்க்கானும் என பிரிந்த கூந்தல் கன்னத்தில் மீத கோலமிட கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி பாட மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணி. அன்னத்தை காத்த கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அது வருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னையெல்லாம் ஒரு பெருமை நீதான் உள்ளத்தில் யாருமோ வரமாட்டேன்.
இருப்பது என்னிடமே அது உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை கண்ணி. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணி. அன்பு காணிக்கைதான் கண்ணி.
அன்பு காணிக்கைதான் கண்ணே.
காதல்.
எனக்கு வெக்கமா இருக்கிறது இல்லையா?
அடடடா, ஏங்க ஏன்
இல்ல, சின்ன பிள்ளையிலே டவுசர் போடாம சுத்திக்கிட்டு தெரிஞ்சான். இன்னைக்கு பெரிய ஆளா ஆயிட்டம் இல்ல, அதனால உன் பக்கத்துல வர எனக்கு கூச்சமா இருக்குது.
டவுசர் போடாத? இல்ல இல்ல, சின்ன பிள்ளை ஜட்டி போட்டா தெரிஞ்ச நம்ம இல்லங்க, குண்டை கட்டிக்குவா.
நான் குண்டை கட்டிக்கிறேன். இல்லையம்மா, மேலும் உனக்கு பாசம் இருக்கிறதா?
காதல் நிறைய இருக்குங்க. அப்படி ஒரு காதல்
இருக்குதா? இருக்கணும்.
இருக்கு காதல்.
எப்படி
அப்புறம் நீங்க காதல் பண்ணல எனக்கு காதல் வராதா? நானும் ஒரு பொம்பளை பிள்ளை தானே.
உனக்கு வரணும் இப்பவே.
என்ன இப்ப வர மந்திரிச்சு விடுற?
ஆமா, பொம்பளையா?
என்ன மந்திரிச்சு மந்திரிச்சு விடுற? ஆமா, காதல் வரணுமா?
சரி சரி. ம்.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, நீ கேட்டுத்தானே நான் பாடுறேன், நீ இல்லாத நேரம் நான் ஏங்கினேன், வாடி வாடி வாணே. கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே,
பொன்னே என் பொன்மணியே, தினம் முங்கி வரும் நீரோட்டமே.
நீ கேட்டதானே நான் பாடுறேன்,
நீ இல்லாத நேரம் நான் தேடினேன்.
வாடி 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 ராசாயி ராசா கண்ணே,
உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணே, உன்னோடு உன்னாரின்னு
மாலைக்கு மாலை என் மாமா பொண்ணு செய்யல, இதுக்கு மேலங்க இனிக்கும் தோண,
சேலைக்கு மேலே நான் சேர்ந்திருக்கும் சேலை கட்டுங்க பூவ கொட்டுங்க வேலை.
தேனோட பாலும் தினமே தீர வேணும், ஏ மாமதோட தினமாதாய வேணும், ஒரு காலோ நிறம் நானும் மகளெல்லாம் உன்னை நினைக்கிறேன், தனியா மனசுல சுகமா ரசிக்கிறேன், ராஜாராணி போல.
கண்ணே என் கண்மணியே, எந்த கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. உள்ளத்துக்குள்ள நான் சொன்னதோடு நினைச்சு பார்த்தா இருக்கும் பாரு.
கண்ணுக்குள் கண்ணை நான் கட்டி மாறு படித்து பார்த்தாலும் இனிக்கும் தேனு.
தேனோடும் பாலும் என நான் தேர வேணும்.
ஏமாவதோட தினமா சேர வேணும். ஒரு காலோடு போடும்
காலம் சேர்ந்ததும் மாற மாத்தனும்
காதல் சொல்லி நானும் சேரலாம்.
வாடி வாடி மாறே
ராசாயி ராஜா கண்ணே, உன்னை நம்பி வந்த ரோஜா பொண்ணு.
உன்னோடும் நான் என்ன தினம் உன்னை என்ன போதும் ஒண்ணு நீ நான் பாடுவேன்.
போதும். நீ இல்லாத நேரம் நான் ஏகினேன்.
வாடி வாடி மாறே
ராஜாயி கண்மணி
இரு கையில் வந்த பொங்கோட்டமே முன்னேறில் பொழுந்தே தினம் முங்கி வரும் நீரோட்டமே.
அப்படி காதல்.
இல்லையம்மா, இப்படி ஆடி பாடி பேசிக்கிட்டு சிரிச்சு விளையாடுறமே.
சொல்லுங்க.
நேரத்துல உங்க அண்ணங்க எல்லாம் முடிச்சு
எங்க அண்ணங்களை சொல்லாதீங்க, பயமா இருக்கு.
அடிச்சாலும் மூக்குல ரத்தம் வந்துடும். உனக்கு நான் முக்கியமா உங்க அண்ணன் முக்கியமா?
இல்லைங்க, எங்க அண்ணங்க தான் முக்கியம்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் முக்கியம்.
அண்ணன் நினைப்பு எள்ளளவு கூட மனசுல வரக்கூடாது.
பயமா இருக்கு எங்க அண்ணங்களுக்கு பயமா, அடிச்சு விடுவாங்க.
யாருக்கு உங்க அண்ணங்க? ஒரு கத்தியை ஊத்தி கொடுத்தா படுத்துருவாங்க பேசாம.
குடிகாரங்களா அவங்க, பட்டுல அடிச்சு விடுவாங்க.
அதான்
கோவம் வந்துச்சுன்னா வச்சுக்க, ஆம்பளைக்கு மாதிரி வரும் அவங்களுக்கு எல்லாம் கோவம்.
பொண்ணு விட்டுறாங்க. ஓ, அவ்வளவு வீர காட்டுகிறதுக்கு அப்படின்னா வெள்ளிக்கம்மா, நான் சொல்றது போல கேளு.
ஆமாங்க. எப்படி
என்னை விட்டு இடம்பெறமுனா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம பொழுது விடுகிறதுக்குள்ள இந்த ஊரை விட்டு எங்காவது ஓடி போயிருவோம்.
ஓடி போயிடலாம் வாங்க. ஏங்க நம்ம என்ன ஓட முடியுமா?
என்னை நம்பி என் கூட வந்துரு வெள்ளியம்மா. நடந்து ஓடா
சரி, பஸ் பிடிச்சிக்கலாம், பஸ் வரும்.
வெள்ளியம்மா.
சொல்லுங்க.
அப்படி என் கூட வர்றதா இருந்தீங்கன்னா பொழுது விடுகிறதுக்குள்ள உன் வீட்டுக்கு அருகாம இருக்க ஒத்தக்கல்ல பாலம், கருப்பாயோனை கல்லு கட்டு உடனே மண்டகம் அருகாம இருக்கிற ஒத்தக்கல்ல பாலம், அந்த பாலத்துக்கு நீ வா.
அதுக்குள்ள சரி. ம் ம்
உனக்காக இங்க நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, சீக்கிரமா வரட்டுமாங்க?
இல்லையம்மா, விடுகிறதுக்குள்ள நீ வந்துடணும்.
நான் வீட்டுக்கு போன உடனே வேற புடவைய மாதிரி கட்டின புடவையோட வந்துடுறேன்.
வாய் மோளே, அப்பொழுது குழப்ப கருத்துறாத.
இது வேணாங்க, இது பல பலன்னு இருக்கு, பழசு ஒண்ணு இருக்கு, அதை போட்டு வரேங்க. புடவை
நல்ல உங்களை இருக்கிறியா நீனு? கட்டுன புடவையோடு வந்துட்டா காலையில கஞ்சி குடிக்க சோத்துக்கு நம்ம என்ன பண்றது?
ரோது சுப்பிரமணிய வீட்டை தேடி போயிடுவோம்.
இல்லையம்மா, வர்ற அவசரத்துல நான் காசு பணம் எதுவும் எடுத்துட்டு வழி விருங்கையோடத்தான் வீசிக்கிட்டு வேகமா வந்துட்டேன்.
நான் என்ன பண்ணணும்? சரி, நானும் வீசிட்டு வந்துட்டா?
அப்படி வந்துடாத. இங்கிருந்து வீட்டுக்கு போறீங்க இல்ல, ஒரு குடத்தை எடுத்துக்க.
சரி.
உங்க அண்ணங்க கேட்டாங்கன்னா தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்துடாத.
ஒரு குடம் தண்ணி மட்டும் கொண்டு வரட்டுமா?
வீட்டுல இருக்க நகரட்டு காசு பணம் எல்லாத்தையும் அந்த குடத்துக்குள்ள எடுத்து வச்சுக்கிட்டு நீ ஊரணிக்கு வந்துரு.
போதுமா நகரட்டு?
அதுவும் பத்தலனா வீட்டுல நிக்கிற ஆடை எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு வா.
பத்திரம், வீட்டு பத்திரம், நில பத்திரம்
வீட்டு பத்திரம் நிலை போட்ட ஆரம்பிச்சுன்னா எதையும் எடுத்துக்கிட்டு வா,
எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க அன்னைக்கு தலையில எல்லாத்து தலையும் துண்டா போட்டு வந்துடுறேன்.
போட்டு வந்துரு.
போட்டு வந்துரு.
நம்ம வாழணும்னா அவங்கள முட்டை அடிச்சாலும் பரவாயில்ல, போனா முடியல
அப்புறம் ஒரு கை பரவாயில்ல. இந்த ட்ரெஸ்ஸையும் அவுத்துட்டு வந்துடுறேன். வித்தரலாம்ல இந்த தாளக்கார பையனுக்கு, இந்த தம்பிக்கு இதெல்லாம் கொடுக்கலாம்ல.
அதெல்லாம் வேணும். இல்லைங்கம்மா, வருவி இல்ல கொடுத்து எடுத்துட்டு வந்துருவீல்ல?
வந்துருவேன்.
நெசமா சந்திப்போம்.
நெசமா உங்க அம்மா சத்தியமா வந்துருவேன்.
வந்துருவீல்ல?
வந்துருவேங்க.
அடி ஒத்த கண்ண பாலத்தில ஊரங்கம் சாமத்தில, ஒத்த கண்ண பாலத்தில ஊரங்கம் சாமத்தில, உண்டியாக சந்தி போமாடி ஏ அம்மா, உண்டியாக சந்தி போமாடி.
ஒத்த கண்ணு பாலதீல உடனங்கோ தாமதீல, ஒத்த கண்ணு பாலதீல உடனங்கோ தாமதீல, உன்னியாக தந்து சோமையா மாமா, உன்னியாக தந்து சோமையா.
புரியா? ஒத்தக்கண்ண பாலத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். ஏமா பாலத்துல கூட்டிட்டு போய் நான் என்ன பண்ணிடுவேன்?
பயம்தான்.
அடி சண்டாளி, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லாம தான் உள்ள வர முடியும்.
இன்ன வரைக்கும் ஓ அனுமதி இல்லாம என் சுண்டு வரலாறு உண்மையில பட்டிருக்குதா?
இப்பதானே நம்ம சந்திச்சிருக்கோம்.
அதனால
அப்புறம் அனுமதி இல்லாம எப்ப நீங்க சுண்டு வரல வச்சீங்க?
வைக்க மாட்டேன் இல்லையம்மா, பயப்படாத. அப்படி நான் நினைச்சிருந்தா அடி உடம்பு மேல ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டிருப்பேன், உடம்பு மேல ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டிருப்பேன், மனசு மேல மனசு மேல மனசு மேல ஆசை வச்சேண்டி ஏ வெள்ளையம்மா அதுவும் கூட தெரியல போடி.
என்னதுங்க? உடம்பு மேல ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டிருப்ப, உடம்பு மேல ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டிருப்ப, மனசு மேல ஆசை வச்சோமே ஆசை மாமா, மனசு மேல ஆசை வச்சோமே.
பழந்தோடி பழந்தோடி என்னை ஒடிவாடு இல்லையம்மா இல்லையம்மா.
எனக்குன்னு பழம் தேடி பழம் தேடி நம்ம ஓடிடுவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
நீ கண்ணே உயிரவடைய வச்சு வடைய வச்சு நீயும் ஓட்டமா ஓடுவாடி இல்லையம்மா. சீக்கிரம் பட்டிக்காரரு பிள்ளைய பாத்தியா?
அப்பா
ஐயா வரையாங்க பாரு படுகளத்துல. இந்த சண்டாளிய பாத்தியா ஐயா? பெத்த ஆயுப்பு முக்கியம் இல்ல, வளர்த்த அண்ணங்க எல்லாம் முக்கியமா தெரியல இவனுக்கு.
ஆமா,
ஆனா ஒருவேளை சொத்து கூட பக்கத்தவைன்னு என்ன தெரிஞ்சிருந்து ஏன் கூட வர சம்மதிச்சுக்கிறான்.
குடியா இருப்பான்னு தெரிஞ்சு.
குடியார பெண் மட்டும் சொல்லாதையா, எனக்கே அருவருப்பா இருக்கிற கர்மத்தை. போற பக்கத்துல குடியார குடியாரே சொல்றீங்க.
வா சட்டம் போடுறது பண்ணாசு போயிருக்கு.
அதுக்கு வேறையா கேட்டா?
தண்ணியா இருக்கு.
சரி, அப்படி ஒத்தக்கண்ண பாலத்துக்கு வர சொன்னேன்.
சரி,
அந்த சண்டாளி கொடுத்ததுக்கு நேரம் வந்திருப்பான்.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா அந்த பிள்ளையை வீட்டை விட்டு ஓடி வந்தது யாருக்கும் தெரியாது.
தெரியாது
அவங்க அண்ணங்க 7 பேர் அறுவல் எடுத்துட்டு வருவாங்க. அப்படி வர்ற வழியில நீங்க தான் எங்கிட்டாவது பாத்தியான்னு கேட்டாங்கன்னா
எல்லாமே.
நான் பார்த்தேன், ஆனா இங்கிட்டு போக இங்கிட்டு போட்டாங்கன்னு சொல்லிடுறேன்.
அப்படி காட்டி கொடுத்துறாதுங்க ஐயா.
நான் தயார் சொல்றேன்.
காலையில வாங்குற காசுல பாதி காசு உங்களுக்கு தந்துடுறேன், யார்ட்டும் சொல்ல மாட்டீங்க.
சும்மாவா? காசுலாம் இல்ல, முழு கொடுத்த சம்பளத்தை கொடுத்து.
முழு சம்பளத்தை கொடுக்கணுமா?
ஆமா.
பாதுகாசு வேணாமா? இல்லையம்மா. ஏய் சண்டாளி, சீக்கிரமா, பொழுது விடிய போகுது. பாலத்தில் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வா வெள்ளையம்மா.
விடிஞ்சிருச்சு. விடிய போகுது இல்லை, விடிஞ்சிருச்சு, விடிஞ்சிருச்சு.
ஆமா, விடிஞ்சிருச்சு வெள்ளையம்மா. சண்டாளி ஓடி வா, பாலத்துக்கு ஓடி ஓடிவாடி சண்டாளி.
மறந்திருந்து தாக்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மவுனமில்ல மலையழகோ இந்த தினையழகோ, மறைந்திருந்து பார்க்கும் மவுனமில்ல நவரசமும் நவரசமும் முகத்தில் நவரசமும் சிரிக்கும் நிறத்தில் நவரசமோ இனிக்கும் மனத்தில் முகத்தில் நவரசமில் மறைந்திருந்து பார்க்கும் மவுனமென. நான் வந்து அவரை தேடி போறேன்ல, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. நலம் தானா நலம் தானா உடலும் நலம் தானா
சீக்காளியா இருக்கு இல்லையம்மா, நான் இன்னும் ஜாகிரதை நல்லா தான் இருக்கிறேன்.
நலம் தானா நலம் தானா உடலும் உள்ளமும் நலம் தானா உடலும் உள்ளமும் நலம் தானா. நலமர வேண்டும் நீ நானும் எனது நினைவுண்டு.
இல்லையம்மா
நலம் பெற வேண்டும் நீ நானும் எனது நினைவுண்டு. இளைவரை போலவே நீ உண்டு எவரும் காணாமல் சொல்கிறேன் நலம் தானா
கண்ணி
நலந்தானா
உடலும் உள்ளமும் நலம் தானா
உடல உள்ளம மலந்தானா?
கண்படமான மேடையிலே முன்படதோ நான் அறிவேன். கண்படதோட மேடையிலே முன்படதோதை நான் அறிவேன். உன்பட்ட செய்தியை நான் கேட்டேன். புண்பட்ட பாட்டை யார் அறிவார், யார் அறிவார்? நலம் தானா
நலந்தானா?
உடலும் உள்ளமோ நலம் தானா, உடலும் உள்ளமோ நலம் தானா? நடந்ததெல்லாம் நினைவிருமோ, நடப்பதையே நினைவிருமோ, நடந்ததெல்லாம் மறந்திடுமோ, நடப்பதையே நினைதிருமோ, உறவென்று நினைதிருமோ, உண்மைன்று நினைதிருமோ. நலம்தானா நலம்தானா, உடலும் உள்ளமோ நலம்தானா? ஒரு நாள் வரை விட்டுட்டு போனதுக்கு இவ்வளவு விசாரிக்க வேண்டியது இருக்கு.
இல்லையம்மா, கவலைப்படாத.
நல்லா இருக்காது உனக்கு. ஏன்
ஏமா
கட்டிங்க போட்டு படுத்துறேன்னு நினைச்சியா? கண்ணை வெள்ளிக்குமா, பொழுது விடிய போகுது.
விடுந்துருச்சுங்க.
ஒத்த கண்ண பாலத்தை இதுக்கு மேலே நிக்க முடியாது.
ஆமா, பயமா இருக்கு.
ஏன்னா உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி எடுக்க இல்ல, தண்ணி எடுக்கிறதுக்காக இந்த ஊருக்கு தான் வருவாங்க.
தண்ணி அடிக்க வந்துருவாங்க. தண்ணி எடுக்க எடுக்க. ஆமாங்க.
அப்படி வருபவர்கள் யாராவது நம்மளை பார்த்துட்டாங்கன்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வெள்ளியம்மா.
ஆமா, எனக்கு பயமா இருக்கு.
உங்க அண்ணங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு முதல்ல உன்னையத்தான் வெட்டுவாங்க, அதுக்கப்புறம் தான் என்னைய வெட்டுவாங்க.
அடிச்சே விடுவாங்க வளர்ப்பு தண்டத்துக்கு. ஆமா, சொல்லுங்க,
இல்லையம்மா, புறப்படு. இந்த பாலத்தை விட்டு வேற வழியாக போகலாம்.
எங்க போலாம்?
கண்ணே சிவகங்கை சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சும்மக்கள் ஓட்டு வழி ஓட்டு வழி.
நம்ம
இந்த உத்தங்குடி இல்லதோடி இல்லதோடி கண்ணி உத்தமா போனாடி இல்லையம்மா.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கண்ணி பதங்களும் போகாமலோ போகாமலோ எட்டி வச்சு ஓடி வாடி வெள்ளையம்மா. இல்லையம்மா, சிவகங்கை சீமை வழியாக சென்றமென்றார் அருகாமலுக்கு முத்தங்குடி மேடு அந்த ஊரணி கரையோரமாக சங்கமத இரண்டு வனத்துக்குள் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமுனி தெய்வம்.
சுவாமி.
அந்த பாண்டிமுனி கோவிலுக்கு சென்று விட்டோம் என்றார் நிச்சயம் நம்ம இருவருக்கும் அடைக்கலம் கிடைக்கும்.
ஆமா சுவாமி,
அந்த பாண்டிமுனி தெய்வம் நம்ம இருவரையே காப்பாற்றுவார். வெள்ளியம்மா,
ஆமா சுவாமி.
பாண்டிமொழி கோவிலுக்கு செல்லலாம்.
வாருங்கள் செல்லலாம்.
அப்படி செல்லும் வழியில யாராவது அடைக்கலம் கொடுத்தாங்கன்னா அவர் சொல்லி அங்கிருந்து போகலாம். வெள்ளியம்மா புறப்படுவோமா?
போயிடலாம் சுவாமி. போகலாம் சுவாமி.
புறப்பட்டு வா.
வாருங்கள்
தூங்குறவங்களா எந்திரிச்சு உட்காருவோமா?
அம்மா விடிஞ்சிருச்சு, தூங்குனது போது எந்திரிங்க, வீட்டுல போய் தூங்கிக்குவோம்.
எந்திரிக்கு எந்திரிக்கு எந்திரிக்கு.
ஆமா.
கண்ணி விழிக்குமா?
சுவாமி.
அதை பார்த்தாயா, ஒரு வேடுவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா சுவாமி.
அவருடைய கூட்டத்தில் கூட்டமாக கலந்து கொண்டு புறப்பட்டு செல்லும் பாண்டுபடி கோவிலுக்கு.
அப்படியே
பெருவர் கூட்டங்கோடி கூட்டங்கோடி நடிப்பவர் எந்த நேரம் இல்லையம்மா.
கூட்டம் தேடி கூட்டம் தேடி நம்ம இருவர் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
நீ அந்த நற்குறவர் கூட்டங்கோடி கூட்டங்கோடி நான் இருவர்.